வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது சென்னைக்கு மிக அருகில் சவிதா மருத்துவக் கல்லூரி. கல்லூரி வளாகத்தில் அமைஞ்சிருக்கிற மிக பிரம்மாண்டமான திருமுருகன் சிலையை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சிலையோட பிரம்மாண்டம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முந்நூற்றி இருபது டன் கொண்ட ஒரே கருங்கல்ல கொண்டு உருவாக்கப்பட்ட சிலை. இந்த சிலை உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டதுக்கப்புறம் நூற்றி எண்பது டன் எடை இருக்குது. அது இருபத்தி அஞ்சு அடி உயரம் குன்றினை அமைத்து படிக்கட்டெலாம் வச்சு அந்த படிக்கட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு மேலே பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறது மிக பிரம்மாண்டமான நாற்பது அடி உயரம் கொண்ட ஒரே கல்லில் ஆன முருகன் சிலை. அப்படியே முருகனை தரிசித்து கொண்டே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது அப்போ தான் இது மாதிரி உங்களுக்கு பல வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நீங்களும் பல வீடியோக்கள் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கோயில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை மாதம் பூ பூஜை போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதம் நிறைவடைஞ்சு இருக்குது. இந்த முருகன் சிலைக்கு முன்பாக விநாயகர், சிவன், பார்வதி, பெருமாள், நவகிரக சன்னதிகள், செல்லியம்மன், சரஸ்வதி, ஆஞ்சநேயர், இப்படி பல சன்னதிகள் இந்த முருகப்பெருமானுக்கு முன்பு சின்ன சின்ன சன்னதிகளாக வச்சுருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. காலேஜின் வளாகத்தில் இருக்கிறதுனால இது பொதுமக்களும் போய் தரிசிக்கலாம். காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே போய் தான் பார்க்க முடியும். காலேஜ் வளாகங்கிறதுனால பத்து மணிக்கு மேலே போயிட்டு நீங்கள் தரிசிக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் பல வீடியோக்கள் உங்களுக்காக வரும். இது நம்ம சவிதா காலேஜில் வச்சுருக்கிற மிக பிரம்மாண்டமான வாட்சு. நீங்கள் உள்ளே நுழைஞ்சதுமே இந்த வாட்சை தான் பார்ப்பீங்க. என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க.